பலாக்காய், அதாவது இந்த மாதிரி குட்டி காயாக இருக்கும் இல்லையா, இது மாதிரி கறிப்பலான்னு சொல்லுவாங்க. இந்த காயை வச்சுட்டு இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு ஒரு பொடி மாசு செஞ்சு காட்ட போகிறோம். சின்ன சின்னதாக கட் பண்ணுறதுக்கு நம்ம கஷ்டமாக இருக்குது அப்படின்ற நேரத்தில் தோலை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துட்டு அப்படியே நம்ம வந்து குக்கரில் வேக வச்சிடலாம். நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, பலாக்காயை நம்ம இந்த மாதிரி எல்லாம் எடுத்து வெட்டிட்டு மேலே இருக்க தோல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி இதை தொடச்சி எடுத்துடலாம். இப்படி தொடச்சி எடுக்கும் போது என்ன ஆகும், நமக்கு அந்த பால் எல்லாமே நல்லா வந்துடும். இந்த பிசுக்கு இருந்தாலும் எடுத்து முடிச்சிடலாம். இது ஒரு டிஷ்யூ பேப்பராக ஒரு துணியாக எடுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், மேலே அந்த காயோட இந்த காம்பு பகுதி இருக்குல்ல, இதையும் கட் பண்ணிடலாம். பாருங்க, இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி, இந்த தோல்லாம் சீவறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கணும். கையில் தடவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அப்படியே குக்கரில் வச்சிடலாம். குக்கரில் வச்சுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக இது வேகிறதுக்கு உள்ளுக்குள்ளெல்லாம் உரைக்கணும் இல்லையா, அதுக்காக இதுலேயே ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், இதுலேயே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வாசனையாக இருக்கும். இது ஆவியிலே வெந்துடும். இது ஃபுல்லாக நனையிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும்னு கிடையாது. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும், ஆவிலே நல்லா வெந்துடும். இது இப்போ இதை ரெண்டே விசில் மட்டும் வச்சு எடுத்துடலாம். பாருங்க, இப்போ இந்த பலாக்காய் பொடி மாஸ்க்கு நான் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். சின்ன தேங்காயாக இருந்தால் அரை மூடி எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்ததுன்னா கால் மூடி அளவுக்கு எடுத்துக்கோங்க.
இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரே பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். பூண்டு பல் வந்து ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் வந்து ஒரு கால் ஸ்பூனோட கொஞ்சம் ஜாஸ்தியாக சோம்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதை மட்டும் போட்டுக்கலாம். பாருங்க, கொஞ்சமாக ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு முழுமல்லி, இதை மட்டும் சேர்த்து நல்லா பொடி பண்ணிடலாம். பாருங்கள், இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதிலே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் இந்த வேர்க்கடலையிலே போட்டு பொடி பண்ணிக்கலாம். எதுக்காக நான் ஒன்றா போட்டல அப்படின்னா, இந்த தேங்காயோட ஈரப்பதத்திலே இந்த வேர்க்கடலையெல்லாம் ரொம்ப பிசு பிசுன்னு ஆகி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதுக்காக இதை தனியாக பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து ரெண்டு விசில் வந்துருச்சு. குக்கரை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சைடில் எல்லாமே நம்ம வந்து பொடிச்சு வச்சுருக்கோம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோம். இந்த பலாக்காய் பொடி மாஸ்க்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், தேங்காய் எண்ணெய் ஊற்றினாலும் ஊற்றலாம், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் கடலெண்ணெய், இது நம்மளுடைய விருப்பம் தான். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போது டேஸ்ட் வந்து நல்லா எல்லாமே ஃபுல்லாக அந்த தேங்காயோட டேஸ்ட்லேயே தேங்காய் பால் போட்டு செஞ்ச மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, இது எல்லாமே சேர்த்துக்குவோம். கருக விட்டுறாமல் பொரிச்சுக்கணும். ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்குவோம். இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே போடும்போது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்துக்கோங்க. இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டோம். இப்போ அதெல்லாமே தண்ணியிலேயே போயிடும். அதனால் இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு நாலு பல்லு பூண்டை இந்த மாதிரி மெல்லிசா நீல வாக்கில் சீவி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பலாக்காய் நான் ரெண்டு விசில் வச்சேன். அப்புறம் நல்லா வெந்துருச்சுது, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக ஒரு தட்டுக்கு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு தான் வெந்திருக்கணும். ரொம்ப வெந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து என்னாகும், கொல கொலன்னு ஆயிரும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்துடலாம்.
காஷ்மீரி சில்லி கொஞ்சம் போட்டுக்கலாம் கலருக்கு. இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். இந்த ஸ்பூன்லேயே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுலேயே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ இதில் வந்து நான் ரெண்டு தக்காளி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு அரை சட்டிக்கு அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். நல்லா ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த பலாக்காயை எடுத்துக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் மிக்சியில் போட்டு தூள் பண்ணும் போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, இது தண்டு பகுதி, இது வேண்டாம். இந்த மாதிரி வேக வச்சு எடுக்கும் போது நமக்கு பால்லாம் வந்து கையில் ஒட்டாது, ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சீவி வச்சுருக்கோம் இல்லையா, இதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பதத்தில் இருந்ததுனா தான் நமக்கு வந்து அந்த பொடி மாஸ் செய்யும் போது உங்களுக்கு குழஞ்சி போகாமல் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பாருங்கள், எடுத்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதெல்லாமே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா துருவி கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இது பூ மாதிரி துருவி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மட்டன் பொடி மாஸ்லாம் செய்வோம் இல்லையா, அந்த டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்படி பூ மாதிரி வந்திருக்கு. ரெண்டு விசில் வச்சு எடுத்திங்கன்னா தான் இந்த மாதிரி நல்லாயிருக்கும். இதை எல்லாருக்குமே செய்யறது வந்து சாப்பிட்ணுன்னு ஆசை, ஆனால் வந்து கஷ்டமாக இருக்குமேன்றது மாதிரி கட் பண்ணுறதுக்கு தான் கஷ்டன்ற மாதிரி நினைப்பாங்க. இதே மாதிரி முழுசாக வேக வச்சு அப்புறம் கட் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ இதில் இந்த பொடி மாசு எல்லாமே போட்டுடலாம். பாருங்க, இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், வெறும் சோம்பு மட்டும்தான் பொடி பண்ணியிருக்கோம் இல்லையா. இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, அதாவது ஒரு சிட்டிகை அளவுக்கு கரம் மசால் பொடி சேர்த்துக்கலாம். அப்போ மட்டன் பொடி மாஸ் மாதிரி சூப்பராக இருக்கும் இது.
இப்போ லேசாக வந்து தண்ணியை தெளிச்சு விடலாம். அப்போ எல்லா மசால் எல்லாமே இதில் நல்லா உரைச்சி சூப்பராக இருக்கும். இதில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்கலாம். நெய் சேர்க்கும் போது நல்லா மட்டன்லலாம் செய்கிற மாதிரி ரொம்ப ஒரு ஃப்ளேவர் வந்து ஜம்முன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம என்ன பண்ணலாம், துருவி வச்சுருக்க இந்த தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய், பச்சை மிளகா, சோம்பு இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுருவோம். கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் அப்படியே ஆவிலேயே வேகட்டும். பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் தெரிச்சிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து பொடிச்சு வச்சுருக்க அந்த வேர்க்கடலை, பெருங்காயம் வேர்க்கடலை பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு உங்கள் நீங்கள் வாங்குகிற பலாக்காய் எவ்வளோ பெருசு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியோட அளவை வந்து நீங்கள் கூடவோ குறைக்கவோ பார்த்துக்கணும். இதில் புதினா இலையும் சேர்த்துக்கலாம், மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சுருங்க. ஆவிலே வேகட்டும், ஒரு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த ஒன்று இருந்தால் போதும், ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. இதை வந்து அந்த காயை வேக வச்ச தண்ணியை நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணாதீங்க சமைக்கும் போது. ஏன்னா அதில் ஒரு லேசான ஒரு துவர்ப்பு சுவை வரும். அதனால் நீங்கள் அதை யூஸ் பண்ண வேண்டாம், அதை கீழே ஊற்றிடலாம். நான் வந்து இந்த காயை வேக வைக்கும் போதே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சதுனால இந்த காய்க்குள்ளே எல்லாமே நல்லா உரைச்சி சூப்பராக இருக்குது. அப்படியே மணக்குது. அதில் ஒரு ஸ்பூன் நெய்யும் போட்டிருக்கோன்றதுனால ரொம்ப நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள்.